வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில நம்ம கூடவே இருந்து நல்லவங்க மாதிரி பேசி கடைசியில ஏமாத்திட்டு போன சில பேரை நாம நினைச்சு நினைச்சு வேதனைப்படாத நாளே இருக்காதுங்க. நாம நினைச்சிருப்போம், அவங்க நமக்கு நல்லதா தான் நினைச்சாங்க, நல்லதை தான் செஞ்சாங்க அப்படின்னு நினைச்சிருப்போம். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேலதான் நமக்கு தெரியும் அவங்க நம்மளை ஏமாத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு. இது முன்னாலேயே நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா அவங்க கிட்ட நம்ம ஜாக்கிரதையா இருந்திருக்கலாம். ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, யார் உங்களை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத எப்படி நாம கண்டுபிடிக்கிறது, அவங்க கிட்ட எப்படி நாம ஜாக்கிரதையா இருக்கிறது அப்படின்னு சிம்பிளா இந்த வீடியோ பதிவுல உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்கிறேன். மறக்காம இந்த விஷயத்த நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா உங்களை யாராலையும் ஏமாத்த முடியாது. ஒரே ஒரு விஷயம் தாங்க, முதல்ல ஒருத்தவங்களோட பேச்ச நல்லா கவனிச்சிங்கனாவே போதும், அவங்களுடைய நடத்தைய நல்லா உணர்ந்தீங்கனாவே போதுங்க, அவங்க உங்ககிட்ட ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அதுல முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏமாத்துறவங்க கிட்டன்னு சில தந்திரங்கள் இருக்கும். அதை நீங்க கரெக்டா வாட்ச் பண்ணுங்க. அதுல அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நாம யோசிக்கிறதுக்கு அவங்க நேரமே கொடுக்க மாட்டாங்க, நம்மள பேசவே விட மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட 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 படன்னு அவங்க மனசுல இருக்கிற எல்லா விஷயத்தையும் பேசிடுவாங்க. நாம ஏதாவது பேசணும்னா ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லி நம்ம பேச வந்த விஷயத்தை அப்படியே டைவர்ட் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் அவங்களுடைய தந்திரம். அதனால இதெல்லாம் நீங்க ஜாக்கிரதையா கவனிச்சு பாருங்க. அதே மாதிரி அடுத்தவங்க கிட்ட இருந்து நம்மளை எப்படியாவது தனிமைப்படுத்தணும்னு நினைப்பாங்க. சில பேர் நம்மளுக்கு நல்லது சொல்லி கொடுக்குற, நமக்கு ரிலேஷன் இல்ல ஃப்ரெண்ட்ஷிப் யாராவது இருப்பாங்க, அவங்க கிட்ட இருந்து நம்மளை பிரிக்கணும், தனிமைப்படுத்தணும்னு நினைப்பாங்க. அப்பதானே நம்ம அவங்க வந்து நம்மளை ஈஸியா ஏமாத்தலாம். அதனால அந்த மாதிரி நம்மளை பிரிக்கணும்னு நினைப்பாங்க. மூணாவது விஷயம் என்னன்னா, நாம கேட்காமலே அவங்கள பத்தி பெருமையா நம்ம கிட்ட புகழ்ந்து பேசுவாங்க. நான் அவங்களுக்கு இவ்ளோ உதவி பண்ண, அவ்வளோ உதவி பண்ண அப்படின்னு தன்னை பத்தி நல்லவங்க மாதிரி தற்பெருமை அடிச்சுக்குவாங்க. அதே மாதிரி ஆனா அவங்களுடைய கண் இருக்கு பாத்தீங்களா, அந்த கண்ணே அவங்க உண்மை பேசுறாங்களா பொய் பேசுறாங்களான்னு நமக்கு ஈஸியா காட்டி கொடுத்துருங்க. நம்ம கிட்ட பேசும்போது நேருக்கு நேரா அவங்க பேசவே மாட்டாங்க. நம்ம கிட்ட வார்த்தை மட்டும்தான் பேசும். ஆனா கண்ணெல்லாம் சுத்தி சுத்தி எங்கேயாவது பார்த்துட்டு இருக்கும். சோ இந்த மாதிரி எல்லாம் விஷயங்களை நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா அவங்க நம்மளை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத ஈஸியா நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, முரண்பாடான பேச்சு. நாம அவங்க பேசுறதுக்கும் அவங்க நடந்துக்கிற செயலுக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தமே இருக்காது. சில பேர் சொல்லுவாங்க பாத்தீங்களா, படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பிள்ளையார் கோயில்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா.
எல்லா நல்ல விஷயங்களும் சொல்லுவாங்க. ஆனா அவங்க அதை செய்ய மாட்டாங்க. இதையெல்லாம் நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னாவே நீங்க ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம், அவங்க நம்ம கிட்ட ஏமாத்துறாங்க அப்படின்னு. நம்ம கிட்ட ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, ஆனா அந்த விஷயத்த கண்டிப்பா அவங்க செய்ய மாட்டாங்க. இதை நீங்க கண்டுபிடிச்சுக்கோங்க, ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. நாம கேட்கிற கேள்விக்கு அவங்க கிட்ட இருந்து எப்பயுமே நேரடியான பதில் கிடைக்கவே கிடைக்காது. சுத்தி வளைச்சி நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. அதுக்கு சுத்தி வளைச்சு சம்மந்தமே இல்லாத வேற ஏதோ ஒரு பதில் சொல்லுவாங்க. ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. முன்னுக்கு பின்னா முரணா பதில் பேசுறது, சில இடத்துல பொய்ய கூட உண்மை மாதிரி அப்படியே அடிச்சு பேசுவாங்க. தயவு செஞ்சு ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. இவங்க கிட்ட நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. முக்கியமா அவங்களோட பேச்சுல தடுமாற்றம் இருக்கும். ஒரே நேரத்துல பல விஷயங்களை சொல்லுவாங்க. அப்பதான் நமக்கு புரியாது. ஒரு நேரத்துல ஒரு விஷயத்த பேசினா நம்ம தெளிவா ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம், இதைத்தான் சொல்றாங்க அப்படின்னு. ஒரே நேரத்துல பல விஷயங்களை பேசி நம்மள கன்ஃபியூஸ் பண்ணி ஏமாத்துறது, இதெல்லாம் ஒரு ட்ரிக்கு. இதை ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா நீங்க உஷாராயிடலாம். அடுத்த மூணாவது விஷயம் என்னன்னா, உணர்வுகளை புறக்கணிக்கிறது. உங்களோட சிச்சுவேஷன், உங்களோட உணர்வுகள் எதையுமே அவங்க புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. உங்களோட கஷ்டத்தை சொன்னீங்கன்னா கூட அதை பெருசா கண்டுக்க மாட்டாங்க. என்னைக்குமே நம்மளோட கவலையை நினைச்சு அவங்க பெருசா அதை கேர் எடுத்துக்கவே மாட்டாங்க. அதுல முக்கியமா அது நீங்க வந்து ஜாக்கிரதையா இதை கவனிச்சு பாருங்க. நாம ஏமாற்றப்படுவோம், அவங்களால தான் நாம ஏமாற்றப்பட்டிருக்கோம் அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை போய் நம்ம அவங்க கிட்ட கேக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அதை அப்படியே டைவர்ட் பண்ணிடுவாங்க. கிடையவே கிடையாது, என் மேல எந்த தப்புமே கிடையாதுன்னு சொல்லிட்டு மறுத்துட்டு கடைசியில நம்மளையவே குற்றவாளி ஆக்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இந்த மாதிரி பேசுறவங்க கிட்ட நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. இவங்க கண்டிப்பா உங்ககிட்ட ஏமாத்துறதுக்காகத்தான் இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏமாத்துறது அப்படின்னா ஏமாத்தி உங்ககிட்ட ஏதாவது பொருளை புடுங்கிட்டு போறதோ பணத்தை வாங்கிட்டு போறதோ அதெல்லாம் கிடையாதுங்க. சில ஏமாற்றம் அப்படிங்கிறது உணர்வு பூர்வமா நம்ம கிட்ட நல்லாவே பேசுவாங்க, கடைசியில நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஆப்பு வச்சுட்டு போயிடுவாங்க. இதுக்கு பேரும் ஏமாற்றம் தான், புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நாலாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திடீர்னு மாற்றம் இருக்கும். அவங்க எப்பயும் போல இருப்பாங்க, திடீர்னு நம்ம மேல அக்கறை இருக்கிற மாதிரி நம்ம கிட்ட பேசுவாங்க. அப்படியே உருகி உருகி நமக்காக நல்லது பண்ற மாதிரி நம்ம கிட்ட வந்து ஆக்ட் பண்ணுவாங்க. சோ அதெல்லாம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. எப்பயும் இருக்கிறவங்க திடீர்னு ஒரு சேஞ்சஸ் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ஏதோ காரணம் இல்லாம இருக்காது. காரணம் இல்லாம இங்க காக்கை கூட கத்தாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. முன்ன இருந்ததை விட திடீர்னு ஒருத்தவங்க கிட்ட இருந்து மாற்றம் வருது அப்படின்னா, அக்கறை வருது அப்படின்னா, நல்லது செய்யற மாதிரி அவங்க மனசுக்குள்ள இருந்து அப்படியே சொல்ற மாதிரி உங்களுக்கு தோணுது அப்படின்னா ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. வித்தியாசமா நடக்கிறது, முன்ன இல்லாத அளவுக்கு ரகசியமா இருக்கிறது. சில பேரு அதாவது நம்ம கிட்ட ஒரு பேச்சு பேசுவாங்க. ஆனா அவங்க நடந்துக்கிறது வித்தியாசமா இருக்கும். சீக்ரெட்டா போய் ஃபோன் பேசுறது, சீக்ரெட்டா சில விஷயங்கள பேசுறது, இந்த மாதிரி எல்லாம் இருந்தாங்கன்னா கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. அவங்க உங்ககிட்ட ஏதோ ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இங்க தேவையில்லாம நம்ம கிட்ட கோவப்படுற மாதிரியும் சில நேரத்துல நடந்துக்க கூடாது. ரொம்ப அக்கறை இருக்கிற மாதிரியும் நடந்துக்க கூடாது. இது ரெண்டுமே டேஞ்சர் தான். எப்பயும் இல்லாம ஒரு இடத்துல ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதை கண்டிப்பா கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அது உங்களை ஏமாற்றுவதற்காக கூட இருக்கலாம். ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. அடுத்து அஞ்சாவது விஷயம் என்னன்னா, நேர்மை இல்லாம இருக்கிறதுங்க. இங்க பொய் சொல்றது, அப்படி இல்லைன்னா நம்ம கிட்ட உண்மையை மறைக்கிறது. பொய் சொல்றது மட்டும் தப்பு கிடையாதுங்க. நம்ம கிட்ட இருந்த உண்மையை மறைக்கிறதும் தப்பு தான். நம்மளை ஏமாத்துறதுக்கான வழியும் அதுதாங்க. இந்த மாதிரி விஷயங்களை பண்றது கண்டிப்பா நம்மளை ஏமாத்துறதுக்கு தான். ஜாக்கிரதையா அவங்கள கவனிங்க. அவங்களுடைய பேச்சுல இல்லைன்னா அவங்களுடைய செயல்ல நேர்மை இல்லாம இருக்கிறது, இது எல்லாமே இவங்க கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. சில பேர் நல்லவங்க மாதிரி நம்ம கூடவே இருப்பாங்க, பேசுவாங்க, சிரிப்பாங்க. கடைசியில நமக்கே குழி பறிச்சுட்டு போயிடுவாங்க. கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. அடுத்த ஆறாவது விஷயம் என்னன்னா, சந்தேகத்தை எழுப்புற மாதிரி அவங்களோட ஆக்டிவிட்டிஸே உங்களுக்கு காமிச்சு கொடுத்துரும். அவங்களோட உடல் மொழி, அவங்க அப்படியே ஒரு மாதிரி கண்ணை சிமிட்டிட்டு பேசுறது, முகத்தை சுளிச்சிட்டு பேசுறது, பேசும்போது ஒரு மாதிரி ரியாக்ட் பண்றது, அவங்க கிட்ட உண்மை தன்மையே இருக்காது. அவங்க எப்படி சொல்றது, கண்ணை பார்த்து பேச மாட்டாங்க. ஸோ அவங்க பொய் பேசுறாங்க அப்படிங்கிறத நீங்க ரொம்ப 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 ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இது நான் இப்ப சொன்ன இந்த எல்லா விஷயத்தையும் நீங்க ஒரு மனுஷங்க கிட்ட தெளிவா கவனிச்சீங்கன்னாவே அவங்க உண்மையா இருக்காங்களா இல்ல ஏமாத்துறாங்களான்னு நீங்க ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிடலாம். நான் சொன்ன இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.